வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் கணவன் மனைவி பிரச்சனையை தீர்க்கும் காளஹஸ்தீஸ்வரர் கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமையை காப்பதிலும் படிக்கும் மாணவர்களுக்கு ஞானம் தருவதிலும் காளஹஸ்தீஸ்வரர் ஆலயத்திற்கு நிகரில்லை. திருக்கோடிக்காவல் தலத்தில் அருள்பாலிக்கும் திருக்கோடீஸ்வரரை தரிசிக்க ஒரு சமயம் வெங்கடேச பெருமாள் வந்தார். அப்போது இரவு நேரம் வந்து விட்டதால் சிவமல்லிக்காவனம் எனும் தட்சிண காளஹஸ்தியில் தங்கி மறுநாள் திருக்கோடிக்காவல் சென்று இறைவனை தரிசித்து சென்றாராம். சிவமல்லிக்காவனம் என முன்பு அழைக்கப்பட்டு தற்போது கதிராமங்கலம் என அழைக்கப்படும் இத்தலத்தில் உள்ளதுதான் காளஹஸ்தீஸ்வரர் ஆலயம். இங்கு அருள்பாலிக்கும் இறைவன் பெயர் காளஹஸ்தீஸ்வரர், இறைவியின் பெயர் ஞானாம்பிகை. பெருமாள் தங்கிச் சென்ற தலம் இது. எனவே இங்கு அருள்பாலிக்கும் இறைவனையும் இறைவியையும் தரிசிப்பதால் திருப்பதி சென்று வெங்கடேச பெருமாளை தரிசித்து வந்த பலன் கிடைக்கும். ஆலயம் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. மொட்டை கோபுரத்தை அடுத்து அகன்ற பிரகாரம். பீடம், நந்தி பகவானின் தனி சன்னதியை தொடர்ந்து அலங்கார மண்டபம் உள்ளது. தென்பகுதியில் சமய குரவரான திருஞான சம்பந்தரின் திருமேனி உள்ளது. அடுத்துள்ளது மகா மண்டபம். இடப்புறம் விநாயகரும் வடப்புறம் சுப்பிரமணியரும் அருள்பாலிக்க அடுத்துள்ள அர்த்த மண்டபத்தை தொடர்ந்து கருவறை காணப்படுகிறது. கருவறையில் இறைவன் காளஹஸ்தீஸ்வரர் லிங்க திருமேனியில் அருள்பாலிக்கிறார். இறைவனின் தேவக்கோட்டத்தின் தென்புறம் கணபதியும் தட்சணாமூர்த்தியும் வடக்கில் பிரம்மாவும் துர்க்கையும் அருள்பாலிக்கின்றனர். மேற்கு பிரகாரத்தில் சூரிய பகவானுக்கு காட்சி தந்த சூரிய வரத விநாயகர் தனி சன்னதியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். மற்றும் சேஸ்திர கணபதி, வள்ளி தெய்வானை, சுப்பிரமணியர் ஆகியோர் சன்னதிகளும் உள்ளன. வடக்கு பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர், சுவாமிநாதர், தாரக பரமேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. அம்மனின் ஆலயம் வடக்கு பிரகாரத்தில் உள்ளது. அன்னை ஞானாம்பிகை நின்ற கோலத்தில் புன்னகை தவள அருள்பாலிக்கும் அழகை காண கண்கோடி வேண்டும்.
கிழக்கு பிரகாரத்தில் பைரவர், சூரியன், அகோர வீரபத்திரர் ஆகியோர் திருமேனிகள் உள்ளன. ஆலயத்தின் தலவிருட்சம் வன்னிமரம். இந்த ஆலயம் சோழ மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக தெரிகிறது. இறைவனின் தேவ கோட்டத்தின் பின்புறம் குலோத்துங்க சோழன் மற்றும் மருகண்டு மகரிஷி ஆகியோர் சிலைகள் உள்ளன. மேற்கு பிரகாரத்தில் அருள்பாலிக்கும் சூரிய வரத விநாயகர் சூரிய பகவானுக்கு அருள் புரிந்தவராம். சூரிய பகவானுக்கு தோஷம் வந்தபோது இவரை வணங்க அவரது தோஷம் நிவர்த்தியானதாம். இன்றும் ஆண்டுதோறும் ஆனி மாதம் 12ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை சூரியன் தன் ஒளிக்கதிர்களால் விநாயகரை குளிப்பாட்டும் காட்சியை இப்போதும் காணலாம்.
நீங்க இங்க தான் இருப்பீங்களா?
இந்த ஆலயம் அருகே வனதுர்க்கை அம்மன் ஆலயம் உள்ளது. கவி சக்கரவர்த்தி கம்பரின் மனம் கவர்ந்த அன்னை இவள். ஒரு சமயம் கம்பரின் குடிசை சீர்கெட்டு போன போது இந்த அன்னை கம்பருக்கு கூரை வேய்ந்து கொடுத்தாளாம். எனவே இந்த அன்னையை கூரை வேய்ந்த நாயகி என்று அழைப்பதுண்டு. அன்னை ஞானாம்பிகை தரிசிக்க வருபவர்கள் வனதுர்க்கையும் தரிசித்துவிட்டு வரலாம். அன்னை ஞானாம்பிகை ஞானம் தரக்கூடியவள். அன்னைக்கு வெண்டைக்காய் மாலை அணிவித்து பொங்கல் வைத்து படையல் செய்து அர்ச்சனை செய்தால் குழந்தை பேறு நிச்சயம். சோமவாரம், கார்த்திகை, நவராத்திரி, மார்கழி 30 நாட்களும் திருவாதிரை நாட்களிலும் இறைவனுக்கும் இறைவிக்கும் சிறப்பு அபிஷேகம் ஆதாரணைகள் நடைபெறுகின்றன. கணவன் மனைவியின் ஒற்றுமையை காப்பதிலும் படிக்கும் மாணவர்களுக்கு ஞானம் தருவதிலும் அன்னை ஞானாம்பிக்கு நிகரில்லை.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.